இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஹைவேயில் வந்த கண்டெய்னர் லாரி செக்கிங்கில் வெளியான மர்மங்கள். விசாரணை வளையத்தில் வனத்துறை அமைச்சர். வெடிக்கப் போகும் அதிர்ச்சி தகவல்கள். கேரளாவிலிருந்து சேலம் மாவட்டத்திற்கு செல்லும் வழியாக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களுக்கு சந்தனக்கட்டைகள் கடத்தப்படுவதாக வனத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட பகுதியில் கடந்த 3ஆம் தேதி வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறையினரும் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த கண்டெய்னர் லாரி ஒன்றை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனிடையே அந்த லாரியில் இருந்து கீழே இறங்கியவர்கள் வனத்துறை கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த வனத்துறையினர் அந்த கண்டெய்னர் லாரியை சோதனை செய்த போது அவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த கண்டெய்னர் லாரியில் சுமார் 1.5 டன் எடையுள்ள ரூபாய் 3 கோடி மதிப்பிலான சந்தன கட்டைகளை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சந்தன கட்டைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 6 பேரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அவர்களிடம் இந்த சந்தன கட்டைகள் எங்கிருந்து கடத்தப்பட்டது, இதில் யார் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் கடத்தப்பட்ட சந்தன கட்டைகள் புதுச்சேரி மாநில வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வரும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது தெரிய வந்தது. இதனிடையே சேலம் உதவி வன பாதுகாவலர் செல்வகுமரன் தலைமையிலான 10க்கும் மேற்பட்ட குழுவினர் புதுச்சேரி வில்லியனூருக்கு விரைந்தனர். அங்கு உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான வாசனை திரவியம் தயாரிக்கும் நிறுவனத்தில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் 40 கிலோ எடை கொண்ட 156 பைகளில் 6.2 டன் சந்தன துகள்களும் 4 சந்தன கட்டைகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அத்தகைய பொருட்கள் உரிய ஆவணங்களும் இல்லாமல் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இத்தகைய சூழலில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சந்தன துகள்கள் மற்றும் சந்தன கட்டைகளை பறிமுதல் செய்த வனத்துறையினர் இது தொடர்பாக அந்த நிறுவனத்தினிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக சந்தன கட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.